தினம் ஒரு பரிகார ஸ்தலம். வாஸ்து தோஷம் நீக்கும் திருச்சி பூலோகநாதர். தினம் ஒரு பரிகார ஸ்தலம் மூலம் பலவிதமான பிரச்சனைகளுக்குரிய பரிகார ரகசியங்களை தினமும் கண்டு வருகிறோம். அதில் இன்று வாஸ்து தோஷம் நீங்கிட தரிசிக்க வேண்டிய கோவிலும் அது சார்ந்த பரிகாரங்களையும் காண இருக்கின்றோம். வாஸ்து சாஸ்திரம் என்பது நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அரிய விஞ்ஞானமாகும். பொதுவாக ஒரு இல்லத்தில் வாஸ்து சரியில்லை என்றால் அந்த வீட்டில் வாழ்வோர் நிம்மதியாக வாழ முடியாது. குறிப்பாக கடன் பிரச்சனை, தீராத நோய், கணவன் மனைவிக்குள் பிரிவு, திருமணத் தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமை, கோர்ட் கேஸ் பிரச்சனை என பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரலாம். எந்தவொரு வீட்டில் பஞ்சபூதங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டில் நிச்சயம் வாஸ்து குறை இருக்கும். மிக முக்கியமாக வாயு, அக்னி, நீரை குறிக்கும் மூலைகளை அந்தந்த இடத்தில் நிர்மாணிக்காது விட்டால் அது சம்பந்தமான நோய்களும் பிரச்சனைகளும் வருமாம். இப்படி வீடு மனை சம்பந்தமான என்ன வாஸ்து குறை இருந்தாலும் ஒரு ஆலயம் சென்றால் நிச்சயம் சகலவிதமான வாஸ்து தோஷமும் நீங்குமாம். அந்த ஆலயம் எந்த ஆலயம் என கேட்கிறீர்களா? அந்த ஆலயம் திருச்சி பூலோகநாதர் ஆலயமாகும். இங்கு பூலோகநாதராக சிவபெருமான் அருள் பாலிக்கின்றார். இத்தலத்தில் இருக்கும் ஈசன் சகலவிதமான வாஸ்து தோஷங்களையும் நீக்க வல்லவர். ஒருமுறை இத்தலம் வந்து இங்குள்ள இறைவனை வழிபட்டு சென்றால் எத்தனை பெரிய வாஸ்து பிரச்சனையானாலும் அது உடனே தீரும் என்கிறார்கள். இத்தலத்தில் வாஸ்து நாட்களில் சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இல்லத்தில், அலுவலகங்களில், தொழிற்சாலைகளில் இருக்கும் வாஸ்து குறைகள் நீங்கிட இங்கு நடைபெறும் பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். நீங்களும் உங்கள் இல்லத்தில் இருக்கும் வாஸ்து குறைகள் யாவும் நீங்கிட இன்றே திருச்சி பூலோகநாதரை வழிபட்டு சகல நன்மைகளையும் அடையுங்கள்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம், அவன் திருவருளை அடைந்து ஆடி பாடுவோம். ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம், அவன் திருவருளை அடைந்து ஆடி பாடுவோம். சிவனை நினைந்திருந்தால் துன்பம் தீருமே, சிவனை நினைந்திருந்தால் துன்பம் தீருமே.
திருவடியை சரணடைந்தால் இன்பம் பொங்குமே. அவன் திருவடியை சரணடைந்தால் இன்பம் பொங்குமே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
அடுத்து வாஸ்து தோஷம் நீக்கும் அரிய பரிகார தகவல்களை இனி காணலாம். வாஸ்து தோஷம் நீக்கும் பஞ்சபூத பரிகாரம். ஒரு சிலர் வீட்டில் வாஸ்து குறைகளை நீக்கிட முடியாமல் இருக்கும். குறிப்பாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ்பவர்களால் பெரும்பாலும் வாஸ்து குறைகளை ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். உதாரணமாக அக்னி மூலையில் போர் இருக்கும், வாயு மூலையில் சமையலறை இருக்கும், வடகிழக்கு மூலையில் பாத்ரூம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்கள் மூலம் வாஸ்து தோஷங்களை குறைக்கலாம். அதாவது அக்னி மூலையில் வாஸ்து குறை இருந்தால் அந்த இடத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் அக்னி மூலை பலப்படும், தீராத நோய்கள் குணமாகும். வாயு மூலையில் வாஸ்து தோஷம் இருந்தால் அங்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒன்றை தொடர்ந்து ஓடச் செய்தால் வாயு பிரச்சனை சரியாகுமாம். இல்லத்தில் நேர்மறை சக்தி அதிகரிக்கும், தூக்கம் நன்றாக வரும் என்கிறார்கள். வடகிழக்கு மூலையான ஈசான்ய மூலை ஒரு இல்லத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அங்கு அந்த இடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் நீரை வைத்து அதில் தினமும் ஒரு தாமரை பூவை வைத்திட வாஸ்து குறை நீங்குமாம். இதனால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், சுப காரியங்கள் உடனே நடக்குமாம். மேலும் இல்லத்தில் தொடர்ந்து நறுமண வாசனை பத்திகளை ஏற்றி வைப்பதாலும் அந்தந்த மூலையில் அந்தந்த திக்கு பாலகர்களை வைத்து வழிபடுவதன் மூலமாகவும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கும் அஷ்டலிங்கங்களில் உங்கள் இல்லத்தில் எந்த திக்கு பாதிக்கப்பட்டுள்ளதோ அந்த திக்குக்குரிய சிவலிங்கத்திற்கு அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து வழிபடுவதன் மூலமாகவும் நிச்சயம் வாஸ்து குறை நீங்கும் என்கிறார்கள் வாஸ்து வல்லுநர்கள். அடுத்து கேள்வியும் பரிகாரமும். கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் இன்றைய கேள்வி: கடன் பிரச்சனை தீர என்ன பரிகாரம்? மாதம் தோறும் மைத்ர முகூர்த்தத்தில் கடனில் ஒரு சிறு தொகையாவது அல்லது வட்டியாவது கொடுத்து வர கடன் பிரச்சனை தீருமாம். மேலும் திருவாரூரில் இருக்கும் ருண விமோச்சனர் மற்றும் கும்பகோணம் திருச்சேரையில் இருக்கும் கடன் தீர்க்கும் ருண விமோச்சனரையும் தொடர்ந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட கடனும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நேயர்களே, கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் உங்கள் கேள்விகளும் இடம்பெற இப்பொழுதே உங்கள் கேள்விகளை எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஆறு ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாஸ்து தோஷம் நீக்கும் திருச்சி பூலோகநாதர். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.